வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்காண்டா, கடந்த ஆண்டு நடைபெற்ற IPL போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இதை ஏற்றுக்கொள்ளாத சூரியகுமார் யாதவ், பும்ரா மற்றும் ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகா ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாகவே ஹர்திக் பாண்டியாவிற்கு எதிராகவும் ரோஹித் சர்மாவிற்கு ஆதரவாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களே ஹர்திக் பாண்டியாவிற்கு எதிராக செயல்பட்டனர். பாண்டியாவிற்கு ரோஹித் சர்மா உட்பட நாங்கள் அனைவரும் இதைத்தான் செய்தோம் என்று முதல் முறையாக அந்த சண்டை குறித்து மௌனத்தை கலைத்துள்ள பும்ரா. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க ரெண்டு வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கோப்பைகளை வென்று கொடுத்த ரோஹித் சர்மாவை வருங்காலத்தில் கருத்தில் கொண்டு மும்பை கிரிக்கெட் நிர்வாகம் கழட்டிவிட்டது. அத்துடன் ஹர்திக் பாண்டியாவை குஜராத்திடமிருந்து வலுக்கட்டாயமாக வாங்கி மும்பை நிர்வாகமானது அவரை புதிய கேப்டனாக நியமித்தது. அந்த முடிவு மும்பை ரசிகர்களிடமே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக ஒவ்வொரு போட்டியிலும் மும்பை ரசிகர்கள் தங்களுடைய கேப்டனை என்றும் பாராமல் ஹர்திக் பாண்டியாவிற்கு எதிராக முழக்கமிட்டனர். அப்படி சொந்த மண்ணில் ரசிகர்களின் ஆதரவு பெறாமல் மிகப்பெரிய அழுத்தத்தை சந்தித்து பாண்டியா சுமாராக விளையாடி அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்தார். இது குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ள பும்ரா, சில நேரங்களில் உணர்ச்சிகள் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நாட்டில் நாம் வாழ்ந்து வருகின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்தியாவில் அது ஒரு வீரரை பாதிக்கும். உங்களுடைய சொந்த ரசிகர்களே நன்றாக பேசவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? அப்போதெல்லாம் உங்கள் மீது கவனம் செலுத்தும் கதவை மூடிக்கொள்ள வேண்டும். ஆனால் அது எளிதல்ல. ஏனென்றால் ரசிகர்கள் நீங்கள் எதிர்ப்பதை நீங்கள் கேட்கின்றீர்கள். இருப்பினும் ஒரு அணியாக நாங்கள் அதை ஆதரித்தோம். நாங்கள் அவரிடம் பேசினோம். அணியில் அவருக்கு ஆதரவாகவும் இருந்தோம். சில விஷயங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பால் இருக்கும். ஆனால் அதே கதை நாங்கள் உலகக்கோப்பை வென்றதும் மாறிவிட்டது. அனைவரும் அனைத்து மக்களும் அவரை பாராட்டுகின்றார்கள். ஆனால் தோல்வியை சந்தித்தால் மீண்டும் இந்த கதை மாறிவிடும். மீண்டும் திட்டுவார்கள். ஏனெனில் மிகவும் புகழ்பெற்ற விளையாட்டில் விளையாடும் போது ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களும் இதை கடந்துதான் செல்வார்கள். கால்பந்தில் உலகின் சிறந்த விளையாட்டு வீரரும் கூட இவற்றை சந்தித்திருப்பார்கள். இது நியாயமற்றது தான் என்றாலும் இப்படித்தான் இருக்கும். எனவே ஒரு அணியாக நாங்கள் கேப்டனை பின்னே விட முடியாது. ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து உதவி செய்ய முயற்சித்தோம். பாண்டியாவுடன் இணைந்து நான் நிறைய கிரிக்கெட்டை விளையாடியுள்ளேன். அதனால் தேவைப்பட்டால் ஒன்றாக இணைந்து நாங்கள் அவருக்கு உதவி செய்ய முயற்சித்தோம் என்று கூறியுள்ளார்.